தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். இந்த யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கர்ம பலன்கள் ஒருவருக்கு எப்போது வேலை செய்யும் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காருங்க. கர்ம பலன்கள் ஆகப்பட்டதுங்க, நீங்கள் செய்கிற பாவங்களை என்றைக்கு நிறுத்துறீங்களோ அந்த பலன்களாகப்பட்டது அப்போது வேலை செய்யுங்க. கர்ம பலன்கள்ன்றது நீங்கள் முன் ஜென்மத்தில் செய்த பாவ கர்மாக்களை முடிச்சு போட்டுங்க. இப்போ நீங்கள் இப்போ ஜனிச்சும் போது அடுத்த பிரிவு எடுத்து உட்காரும் போதுங்க அந்த ப கர்ம பலன்களும் உங்களுக்காகப்பட்டது வேலை செய்யுங்க. அப்போ அந்த கர்ம பலன்களாகப்பட்டது நாம் செய்யும் ஜென்ம ராசியில் குரு அஷ்டம சனியாகவும் அர்த்தாஷ்டம சனியாகவும் கண்டச்சனியாகவும் சனி திசை சனி புத்தி காலங்களில் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த அஷ்டம சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டம சனி, ஜென்ம சனி, சனி புத்தி காலங்களில் சனி பகவான் வேகம் எடுப்பாருங்க. அப்போ இந்த அஷ்டம சனி காலங்களில் நம்ம செஞ்ச பாவ கர்மாக்களுக்கு இவங்களும் உடன் புரிந்து நமக்கு அதிகபட்சமான ஒரு அவமானங்களையும் அதிகபட்சமான பிரச்சனைகளும் உண்டு பண்ணுவாங்க. ஸோ இதுதான் அந்த ஒரு கஷ்ட காலங்களுக்கு உண்டான ஒரு பதில் அப்படின்னு சொல்லலாங்க. கர்ம வினைகள் அப்போ உங்களுக்கு நல்லா ஜோராக வேலை செய்யுங்க. அதனால் கொஞ்சம் பாவங்கள் அப்படின்றதும் உணர்ந்து பாவம் பண்ண வேண்டாங்க. நம்மளால் முடிஞ்சால் ஏதாவது உதவி செஞ்சு கொடுங்க, மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அது ஒரு புண்ணியங்க. உங்களால் முடிஞ்சால் ஆத்மபூர்வமாக ஒரு டீ க ஒரு சாப்பாடு கூட வாங்கி கொடுக்கலாங்க. ஒன்றும் பெரிய அளவுக்கு செய்யணுன்றது இல்லைங்க. வசதி இருந்தால் செஞ்சு போடுங்க, வசதி இல்லாதவங்க இந்த மாதிரி ஒரு சிறு பரிகாரங்களோடு செஞ்சுக்கலாங்க. அந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு தோஷ பாதிப்புகளாகப்பட்டது விலகுங்க. ஸோ அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.